அந்த மீனவர் பெயர் வந்து அல்வாரங்கா அவருடைய பெயர். அவர் வந்து 1975 வந்து எல் சல்வடார்னு mexicoவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் பிறக்கிறார். பிறந்துட்டு 2002 வந்து அவர் mexico வராரு. அவர் வந்து இயற்கையிலேயே அவர் வந்து அவருடைய தொழிலே வந்து ஃபிஷிங் தான். ஒரு ஃபிஷர்மேனாக தான் அவர் வந்து இருக்கிறாரு. Mexicoவில் வந்து ஒரு ஃபிஷிங் வில்லேஜில் வந்து செட்டில் ஆகிறாரு. செட்டில் ஆகி அங்கே ஒருத்தர்கிட்ட வந்து வேலை பார்க்குறாரு. அந்த ஓனர் வந்து ஒரு மீன்பிடி படகு வச்சிருக்கிறாரு, சின்ன படகு. அந்த படகுல வந்து ஒரு 2-3 நாள் வந்து பசிபிக் கடல், அந்த கிராமம் எதில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா Mexicoவினுடைய மேற்கு பகுதி. Mexicoவினுடைய கிழக்கு பகுதியில் வந்து அட்லாண்டிக் பெருங்கடல், மேற்கு பகுதியில் வந்து பசிபிக் பெருங்கடல். அந்த பசிபிக் பெருங்கடலில் போய் ஒரு 2-3 நாள் போயிட்டு வந்து நம்ம அந்த சுறாமீன் இருக்கு இல்லையா, சுறாமீன் பிடிச்சிட்டு வர்றாரு.
ம்.
இப்போ நம்ம கன்னியாகுமரி மீனவர்கள்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு மாதம் 1.5 மாதம் வந்து அரபிக்கடலில் வந்து நீங்கள் மடகாஸ்கர் வரைக்கும் போய் அங்கே போய் இந்த சுறாமீன்கள் வந்து பிடிச்சிட்டு வருவாங்க.
ஆமா. ம்.
அது வந்து நிறைய ஸ்கில்லு தேவைப்படுகின்ற ஒரு மீன்பிடி தொழில்.
ம்.
அதே மாதிரி இவர் ஒரு 2-3 நாள் ஒரு உதவியாளர் வச்சுக்கிட்டு போய் ஒரு 200 கிலோ 300 கிலோ அந்த சுறா மீன்களை பிடிச்சிட்டு வந்து இங்கே விற்பார். ஓனருக்கு ரெண்ட் இதெல்லாம் கொடுத்துட்டு இப்படி வாழ்க்கையை வந்து ஓட்டிகிட்டு இருக்கிறார். இதுதான் அவருடைய வாழ்க்கை.